ஓம் நமோ வாராகி. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டான் டோல்கேட் அருகில் அமைந்துள்ள கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரம், துர்வாசிரமம், த்ரீஸ்தலம் ஆகிய அற்புத ஸ்தலத்தில் வந்து வாராகி அம்மனின் அருளும் யாகரிஷி வராக குருஜியின் ஆசியும் பெற்றுச் செல்லும் கோடான கோடி பக்தர்களின் வாழ்வில் வாராகி அம்மன் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறாள். அப்படிப்பட்ட அற்புதங்களில் ஒன்றுதான் இந்த வரம் தரும் வாராகி.
அண்ணே, செருப்பு அறுந்து போச்சுண்ணே, கொஞ்சம் தச்சு கொடுங்கண்ணே.
கொடுங்க.
இந்தாங்கண்ணே.
சின்னதாங்க கிழிஞ்சிருக்கு. இப்ப இப்ப தச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்கண்ணே.
இந்தாங்க, போட்டு பாருங்க.
சரிங்கண்ணே. சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
சரியா இருக்கா?
அண்ணா, எவ்வளோண்ணே காசு?
ஏதாவது கொடுங்க தம்பி.
அடடே, காசு இல்லையே, கார்டு தான் இருக்கு. அண்ணா, ஜிபே இருக்காண்ணே?
ஜீப்பெல்லாம் இல்லை தம்பி. பரவாயில்ல, எப்போதாவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொடுங்க.
சாயந்தரம் வந்து கொடுத்துட்டுமாண்ணே?
ஆ சரி.
அண்ணே தேங்க்ஸ்ண்ணே.
ம்.
ஆமாம், இந்த புக் எதுக்கு வச்சுருக்கீங்க?
என் பொண்ணு நீட்டுன்னு ஏதோ பரீட்சை எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கான்.
ம், அப்படியா? பரவாயில்லையே. அண்ணே, நம்ம நீட் சென்டருக்கு பாப்பாவை அமுச்சுடுங்க, நான் படிக்க வைக்கிறேன். இந்தாங்க இன்ஸ்டியூட் கார்டு.
ஐயோ, அங்கெல்லாம் படிக்க வைக்கிற அளவுக்கு பண வசதி என்கிட்ட இல்லைங்க.
ஐயோ, பணம்லாம் வேணாங்க, நாங்கள் படிக்க வச்சு நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ண வைக்கிறோம். இந்தா பிடிங்க, பாப்பா இன்ஸ்டியூட்டுக்கு அமுச்சுடுங்க. இந்தாங்க வாங்கிக்கிங்க.
நிஜமா சொல்றீங்க ஐயா? ஜென்மத்துக்கும் நல்லா இருக்கணும் ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, எல்லாம் அந்த வாராகி தாய் பார்த்துக்குவா. மறக்காமல் நீட் சென்டருக்கு அனுப்பி வைங்க.
சரிங்க ஐயா, வாங்க ஐயா.
ஆ.
முக்கியமான விஷயம் மறந்துடக்கூடாது வடிவேலு, மறந்துடக்கூடாது. அம்மாடே அம்மாடே,
அப்பா
அம்மா, நீ கேட்ட புக்கை வாங்கிட்டு வந்துட்டம்மா. இந்தாம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
Thanks அந்த மகராசிக்கு சொல்லுமா.
சரிப்பா.
ஐயோ, நான் ஒரு ஞாபகம் மறதி.
என்னதுப்பா?
இந்தா,
அப்பா, இது கோச்சிங் சென்டர் கார்டாச்சே, இதுல சேர ரொம்ப செலவாகுமேப்பா.
அது அது அந்த மகராசன் பார்த்துக்குவாருமா. ஜேவியாரு, நீ படிம்மா.
சரிப்பா, அப்ப நான் நாளைக்கே போய் பார்க்கறேன்.
சரிம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்பா.